வல்லவன் உங்களில் ஒருவன்.
இரண்டாம் உலகப் போர் முடிந்ததன் எழுபத்து ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய பிரெஞ்சு போர் வீரர் நினைவிடத்தில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் அரசாங்கத்தின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கு. இரண்டாம் உலகப் போர் நேச நாடுகளுக்கும் அச்சு நாடுகளுக்கும் இடையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதிலிருந்து நாற்பத்தைந்து காலகட்டத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய உலகப் போர். அனைத்து உலக வல்லமை பெற்ற நாடுகளின் பெரும்பாலானவை இதில் வந்து பங்கெடுத்தாங்க. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த பத்து கோடிக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் நேரடியாகவே பங்கெடுத்தாங்க. இந்த போரில் விமானங்கள் மூலம் மக்கள் தொகை மிகுந்த மையங்கள் மீது குண்டுகள் மற்றும் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதால ஏழுலேருந்து எட்டரை கோடி பேர் இதில் உயிரிழந்தாங்க. இவங்களில் பெரும்பாலானவர்கள் அப்பாவி பொதுமக்கள் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். மனித பேரழிவை ஏற்படுத்திய இரண்டாம் உலக போர் முடிந்ததன் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்னைக்கு உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய பிரெஞ்சு போர் வீரர் நினைவு சின்னத்தில் இரண்டாம் உலக போரின் போது உயிர்நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்துச்சு. இதில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாட்டின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு போரில் உயிரிழந்த வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு துணை தூதர் ஜூன் பிலிப் தூதர் மற்றும் புதுச்சேரி அரசு சார்பிலும் துணைநிலை ஆளுநர் சார்பில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் பிரெஞ்சு தூதரக அதிகாரிகள் உலக போரின் போது உயிர்நீத்த வீரர்களுக்கு போர் வீரர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இந்நிகழ்ச்சியில் பிரெஞ்சு முன்னாள் இராணுவ வீரர்கள், புதுச்சேரியில் வாழும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றோருன்ட்டு ஏராளமானோர் கலந்துட்டாங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர், இப்படிப்பட்ட போர்கள் எல்லாம் மூன்றாம் உலக போருக்கு வித்திட்டுருமோ அப்படின்ற பயம் மக்கள் மத்தியில் இருக்கு. ஏன்னா இரண்டாம் உலக போரின் தாக்கத்திலிருந்தே இன்னும் மீண்டு வர முடியாத சூழ்நிலை இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதோட பாதிப்பு அவ்வளவா இருந்துச்சு. மக்கள் அவ்வளோ மக்களை நம்ம இழந்திருக்கோம். அதன் தாக்கமும் பாதிப்பும் இன்னும் மக்கள் மத்தியில் பீதியாகவே தான் இருக்குது. இதில் மூன்றாம் உலக போர் எப்பவுமே வேண்டாம், இப்பன்ட்டு இல்லை, எப்பவுமே வேண்டாம் அப்படின்றது தான் உலக தலைவர்கள் மாத்திரமல்ல உலக மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாய் இருக்கு. போர் இல்லாத, வன்முறை இல்லாத, அகிம்சை வழியில் தோழமை கொண்ட நாடுகளாக ஒவ்வொரு நாடும் நடைபோட வேண்டும் என்பதே மக்கள் அனைவருடைய எண்ணமுமாகவும் உள்ளது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.